அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டன் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கிங்க. ஸோ இந்த வீடியோவில் மெயினாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் கேட்கக்கூடியது இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு paper one paper two exam notification வந்து எப்போ சார் வரும்? இது வந்து நிறைய பேர் வந்து கண்டினியூஸாக வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. இதுக்கு ஒரே ஒரு ஆன்சர் என்னன்னு கேட்டிங்கன்னா, டிஆர்பி டிஆர்பி போர்டு பொறுத்த வரைக்கும் நம்மளால் எதுவுமே சொல்ல முடியாது. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் வீக் டூ வீக்ஸ் கழிச்சு கூட இதுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ டிஆர்பி போர்டு பொறுத்த வரைக்கும் நம்மளால் நம்பவே முடியாது. நல்லாவே ஞாபகம் வச்சுக்கணும் அதை. ரெண்டாவது, நிறைய பேர் சொல்லக்கூடிய பெரிய பெரிய இன்ஸ்டியூட்டில் வந்து சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய இந்த காலகட்டங்களில் இந்த கரண்ட் மந்த்துக்குள்ளே நமக்கு வந்து ஏதாவது ஒரு அறிகுறி வந்து தெரியும், அதாவது நோட்டிஃபிகேஷன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு வந்து உண்மை அப்படிங்கிறது நமக்கு அதுவும் தெரியாது. ஏன்னா டிஆர்பி போர்டில் அஃபிஷியலாக நியூஸ் வந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து தெரியும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பரவலாக இருக்கக்கூடிய தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பேப்பர் ஒன் பேப்பர் டூ உண்டான எக்ஸாம் தான் அடுத்து வந்து டிஆர்பி போர்டு வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி பரவலாக இருக்கக்கூடிய ஒரு தகவல். ஸோ நம்ம பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு படிக்கிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா எப்போ வேணாலும் நோட்டிஃபிகேஷன் வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? அதுவும் வந்து பாசிபிலிட்டி வந்து நிறையா இருக்குது. எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு பொறுத்த வரைக்கும் நமக்கு மத்திய அரசு கொள்கையின்படி வருடத்திற்கு இரண்டு முறைனாச்சும் அவங்க இந்த தேர்வு வந்து நடத்தணும். ஸோ தேர்வு வந்து கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா மத்திய எஜுகேஷன் பாலிசியில் தான் இருக்கும். சென்ட்ரல் எஜுகேஷன் பாலிசியில் தான் வருது. ஸோ கம்பல்சரி அந்த எக்ஸாம் வந்து அவங்க கண்டக்ட் பண்ணி தான் ஆகணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, சார் இப்போ வந்து நான் பேப்பர் டூ எக்ஸாமுக்கு வந்து படிக்கிறேன், ஸோ நான் படிச்சுட்டு பாஸ் பண்ணிட்டேன், மறுபடியும் நமக்கு யூஜிடிஆர்பி எக்ஸாம் எப்போ சார் வரும்? ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு உண்டான செலெக்ஷன் லிஸ்ட்டே இது வரைக்கும் கொடுக்கலையே சார். ஸோ இதை வந்து நம்ம படிக்கலாமா? ஏன்னா நான் பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு தான் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ திடீர்னு வந்து டிஆர்பி போர்டில் பேப்பர் டூ எக்ஸாம் வருதுங்கிறாங்க. ஸோ இதுக்கு நான் ட்ரை பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு டவுட் வந்து இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் டெட்டு பேப்பர் டூ மட்டும் வந்து கன்சிடர் பண்ணாதீங்க. நான் வந்து இந்த எக்ஸாமுக்கு மட்டும் தான் படிக்க போகிறேன், அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் இரண்டுக்கு மட்டும் தான் நான் படிக்க போகிறேன் அப்படின்னு வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணாதீங்க. இதனால் என்ன நன்மைகள் அப்படின்னு வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சப்போஸ் நீங்கள் டெட்டு பேப்பர் டூக்கு வந்து படிக்கிறீங்க அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. டெட்டு பேப்பர் டூக்கு வந்து படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இதில் வந்து கம்பல்சரி என்ன பண்ணுவீங்கன்னா ஆறாம் வகுப்புலேருந்து பதினொன்றாம் வகுப்பு வரைக்கும், எதுக்காக இந்த பதினொன்றாம் வகுப்பு வரைக்கும் நீங்கள் படிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஆறாம் வகுப்புலேருந்து பதினொன்றாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் வந்து நீங்கள் கம்பல்சரி படித்து தான் ஆகணும். ஒன்று. இரண்டாவது, ஆறு டு பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய மேக்ஸ் வந்து கம்பல்சரி நம்ம படித்து தான் ஆகணும். ஓகேங்களா? அதேமாதிரி என்ன பண்ண போகிறீங்க, ஆறாம் வகுப்புலேருந்து லெவல்த்து ஸ்டாண்டர்ட் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய மேபி இது வரைக்கும். ஓகேங்களா? லெவல்த்து வரைக்கும் கம்பல்சரி, டுவெல்த்துங்கிறது ஒரு ஆப்ஷன். இது வரைக்கும் இருக்கக்கூடிய சயின்ஸ் சப்ஜெக்ட், சயின்ஸ்னாவே உங்களுக்கு தெரியும், ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி, இது எல்லாமே வந்து நீங்கள் படிக்க போகிறீங்க. ஏன்னா டெட்டு பேப்பர் டூன்னு வரும்போது இந்த மூணு சப்ஜெக்ட் வந்து காமனாக நீங்கள் படிக்கணும். இந்த மூணு சப்ஜெக்ட்டும் நம்ம தெளிவாக இருந்தாலும் மட்டும்தான் நம்மளால் என்ன பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா அந்த cut off mark eighty two mark வந்து நம்மளால் ஈஸியாக வாங்க முடியும். அதுலேயும் பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேக்ஸு தமிழுங்கிறது நீங்கள் தெளிவாக இருந்தே ஆகணும். ஓகேங்களா? இப்போ இந்த டெட்டு பேப்பர் டூ, அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் இரண்டுக்கு படிக்கிறதுனால நமக்கு என்ன யூசஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன் அல்லது ஜூலை மந்த்துக்குள்ளே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிசியில் குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. இல்லை குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷனும் கொடுக்க போகிறாங்க. ஸோ நீங்கள் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் சிலபஸும் எடுத்து பார்த்தாவே நமக்கு வந்து தமிழுங்கிறது கம்பல்சரி. ஓகேங்களா? இதில் வந்து நூறு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அது எதுவும் கிடையாது. நீங்கள் ஆறுலேருந்து பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்க வேண்டியதாக இருக்கும். சில புக்ஸ் வந்து பழைய புக்ஸும் நம்ம பார்த்துட்டு போக வேண்டியதாக இருக்கும். ஸோ நீங்கள் டெட்டு பேப்பர் டூலேயும் தமிழ் வந்து கம்பல்சரி படிக்க போகிறீங்க. அதே தமிழ் தான் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, குரூப் டூ எக்ஸாமுக்கும் படிக்க போகிறீங்க. ஓகேங்களா? அதேமாதிரி ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய மேக்ஸ் வந்து நீங்கள் டெட்டு பேப்பர் டூக்கு படிச்சிருப்பீங்க. அதே சிலபஸ் தான் நமக்கு என்ன வரும்னு கேட்டிங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் டூலேயும் மேக்ஸ் சாரி குரூப் ஃபோர்லேயும் நமக்கு மேக்ஸ் வந்து அதே சிலபஸ் தான் கேட்க போகிறாங்க. எல்லாமே ஸ்கூல் புக்கில் தான் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? சார் நான் இப்போ டெட்டு பேப்பர் டூக்கு படிக்கிறதுனால இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த டிஆர்பி பிஓ எக்ஸாம் வந்து எத்தனை பேர் எழுதியிருப்பீங்கன்னு தெரியல. இந்த டிஆர்பி பிஓ எக்ஸாமில் மேக்ஸிமம் கட் ஆஃப் மார்க் வாங்கிட்டு ஜாபுக்கு போனீங்க அத்தனை பேருமே யார் அப்படி கேட்டிங்கன்னா இந்த டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் படிச்சவங்க தான். ஓகேங்களா? ஸோ இந்த டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் படித்தவங்க தான் இந்த டிஆர்பி பிஓ எக்ஸாமில் மேக்ஸிமம் வந்து அந்த பேப்பர் கிளியர் பண்ணிட்டு ஜாபுக்கு போனீங்க நிறைய பேர்.
ஸோ நீங்கள் டெட்டு பேப்பர் டூ மட்டும் தான் நம்ம படிக்க போகிறோம் அப்படின்னு வந்து நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் டெட்டு பேப்பர் டூ வந்து படிக்கிறீங்க, ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் இரண்டு வந்து படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து தமிழே நூறு மார்க்கு, மேக்ஸில் இருபத்தஞ்சி கொஷின்ஸு, சயின்ஸில் ஒரு மினிமம் ஒரு five or two five to six questions வந்து கேட்பாங்க, ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே சேம் சிலபஸ் தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டெட்டு பேப்பர் டூக்கு படிக்கிறதுனால உங்களுக்கு குரூப் ஃபோரும் கவர் ஆகும். ஒன்ஸு ஒருவேளை டிஆர்பியிலேருந்து நமக்கு பிஓ எக்ஸாம் கொடுத்துட்டாங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா தமிழ், மேக்ஸு, சயின்ஸு கவர் ஆகும். ஸோ இந்த மூணு எக்ஸாமுக்கும் காமனாக இருக்கக்கூடிய டாபிக் தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த டெட்டு பேப்பர் டூவில் வந்து நம்ம படிக்கிறோம். ஸோ நீங்கள் படிக்கிறதுனால எப்பயுமே வந்து அது வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது, ஓகேங்களா? அதாவது என்ன சார் நான் படிச்சுக்கிட்டே இருக்கிறேன், எதுக்குமே யூஸ் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி யாருமே நினைக்க வேண்டாம். அது யூஸ்ஃபுல்லான ஒரு டெட்டு பேப்பர் டூ படிக்கிறதுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லானது. ஏன்னா வருகு வரக்கூடிய காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து இருக்குது. நீங்கள் என்ன டெட்டு பேப்பர் டூவில் படிக்கிறீங்களோ அதுவே வந்து அந்த சப்ஜெக்ட் வந்து நமக்கு வந்து இங்கே மேஜராக ரோல் வந்து பண்ணும், ஓகேங்களா? தமிழும் மேக்ஸும் வந்து நம்ம ஓரளவுக்கு கிளியர் பண்ணிட்டாவே மீதி இருக்கக்கூடிய ஜிகேல ஓரளவுக்கு கொஷின்ஸ் வந்து நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா கட் ஆஃப் அந்த அளவுக்கு வரும் குரூப் ஃபோர் பொறுத்த வரைக்கும். ஸோ இதில் கிளியர் பண்ணிட்டா நமக்கு ஜாப் வந்து கிடச்சிரும். சார் நான் பிஜிடிஆர்பிக்கு படிக்க வந்தேன், இப்போ வந்து டெட்டு பேப்பர் டூக்கு படிக்க சொல்கிறீங்க, டிஎன்பிஎஸ்சி வந்து எழுத சொல்கிறீங்க, டிஆர்பி பிஓ வருதுங்கிறீங்க, எனக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு வந்து இப்போ ஒரு கொஸ்டினே வரும். அதாவது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு எக்ஸாம் வந்து ஃபோக்கஸ் பண்ண போகிறீங்க, இப்போ டெட்டு பேப்பர் டூக்கு படிக்க போகிறீங்க. ஸோ டெட்டு பேப்பர் டூ படிச்சுட்டு நான் கிளியர் பண்ணி அந்த பேப்பர் வந்து நான் கிளியர் பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த பேப்பர் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அத்தனை எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து எலிஜிபிள் தான், ஓகேங்களா? ஏன்னா டெட்டு பேப்பர் டூவே கிளியர் பண்ண நீங்கள் ஏன் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எழுத முடியாதா, ஏன் டிஆர்பி பிஓ எக்ஸாம் வந்து எழுத முடியாதா? எல்லாமே சேம் சிலபஸ் தானே. உங்களுடைய மேஜர் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் படித்ததை நீங்கள் ரீகால் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்காவது ஒரு நாள் வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ நிறைய பேர்த்துக்கு டெட்டு பேப்பர் டூ படிக்கலாமா வேணாமா அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஒரு வீடியோ. அந்த டெட்டு பேப்பர் டூ படிக்கிறதுனால நமக்கு என்னென்ன பாசிபிலிட்டி வந்து இருக்குது. ஏன்னா டிஆர்பி பிஓ எக்ஸாமும் நம்ம எதிர்பார்க்கலாம் நெக்ஸ்ட் இயர் கம்மிங் இந்த வருடத்துக்கு உண்டான அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மந்த்து இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மந்த்துக்குள்ளே அடுத்த இயருக்கு உண்டான டிஆர்பி ஆனுவல் பிளானர் வந்து கொடுப்பாங்க. அதுலேயும் டிஆர்பி பிஓ எக்ஸாம் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, ஓகேங்களா?
அது இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன் ஜூலைக்குள்ளே நமக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் கூட வரும், கண்டிப்பாக வரும். நிறையா சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா இப்போயே வந்து சிக்ஸ் மந்த்துக்கு செவன் மந்த்துக்கு உண்டான டெஸ்ட் பேட்செல்லாம் ஸ்டார்ட் பண்ணி போய்கிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கன்சிடர் பண்ணி தான் டெட்டு பேப்பர் டூ வந்து எந்த அளவுக்கு வந்து முக்கியமானது அப்படின்னு நம்ம சொல்ல வரோம். ஏன்னா பிஜிடிஆர்பி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் அது வந்து பார்த்திங்கன்னா மேபி அது நெக்ஸ்ட் இயர் தான் வருது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. அதுக்கு நடுவில் லோக்கல் எலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. லோக்கல் எலெக்ஷன்ஸ்க்கு முன்னாடி கொடுப்பாங்களா, லோக்கல் எலெக்ஷன்ஸ்க்கு அப்புறமா வருமா, இதெல்லாம் வந்து கன்ஃபார்மாக நமக்கு தெரியாது. நிறைய பேர் மாறுபட்ட கருத்துக்கள் வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? டிஆர்பி போர்டு வந்து அஃபிஷியலாக சொன்னால் மட்டும் தான் நமக்கு வந்து அது தெரியும். ஸோ அது வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் படிங்க, உங்களோட மேஜர் வந்து மினிமம் டச்சிலேயே ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் படிங்க. மீதி இருக்கக்கூடிய நேரத்தை இந்த மாதிரி இருக்கக்கூடிய டெட்டு பேப்பர் டூக்கு வந்து நல்லா யூஸ் பண்ணி படிச்சுட்டு அந்த பேப்பர் வந்து கிளியர் பண்ணிடுங்க. அதனுடைய கண்டினியூஸ் வந்து எப்பயுமே ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. அந்த டெட்டு பேப்பர் டூ வந்து படித்ததை ரீகால் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த டிஆர்பி பிஓலையும் யூஸ் ஆகும், டிஎன்பிஎஸ்சி குரூப் குரூப் ஃபோர்லேயும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் மெயினாக வந்து நம்ம இந்த வீடியோவை சொல்ல வந்தோம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய அந்த டவுட்டு, சார் என்ன சார் பண்ணுறது, வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து அந்த மாதிரி சூழ்நிலை தான் இருக்குது. டிஆர்பி போர்டை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுறதுன்னு அப்படின்னு தெரியாமல் தான் இருக்கும். பிஜிடிஆர்பி எக்ஸாம் படிக்க வந்தோம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெட்டு பேப்பர் டூக்குவாக படிக்க போகிறோமா அப்படின்னு ஒரு இருக்கும். நீங்கள் உங்கள் மேஜர் வந்து உங்களுடைய மேஜர் சப்ஜெக்டை என்றைக்குமே கைவிட்டுறாதீங்க. அது வந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும், டச்சு இருந்துக்கிட்டே இருக்கணும். மீதி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த மாதிரி சில தமிழ் வந்து தமிழ் மேக்ஸு சயின்ஸ் எல்லாம் வந்து கம்பல்சரி படிச்சு தான் ஆகணும். டெட்டு பேப்பர் டூங்கிறது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரை விட கொஞ்சம் ஹெவியான சிலபஸ்ஸு, ப்ளஸ் வந்து ரொம்ப கஷ்டமானது. ஓகேங்களா? ஸோ இது வந்து முக்கியமானது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே ஏன் அந்த லெவல்த்தை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மூன்று இந்த ஆண்டு வாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டெட்டு பேப்பர் பேப் பேப்பர் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெவல்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய தமிழில் இருந்தும் கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ லெவல்த்து தமிழ் படிக்கிறீங்க அப்படின்னா வெறும் ஆசிரியர் குறிப்பு மட்டும் படித்தா போதாது. லெவல்த்து தமிழே நீங்கள் ஃபுல்லாக ஏ டு இஜெட் வரைக்கும் படிச்சிருக்கணும். நீங்கள் ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் எப்படி ஏ டு இஜெட் வரைக்கும் படிக்கிறீங்களோ அதே போல் தான் நீங்கள் லெவல்த்தும் ஏ டு இஜெட் வரைக்கும் நீங்கள் தெளிவாக படிச்சிருக்கணும். ஓகேங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சில சைக்காலஜி கொஷின்ஸ் வந்து டைரெக்டாக வந்து எந்த புக்கில் வந்து கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜென்ரல் எஜுகேஷன் சைக்காலஜி. நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஜென்ரல், ஏன்னா நிறைய பேருக்கு தெரியக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த எசென்சியல் எஜுகேஷன் சைக்காலஜி தான் பார்த்துருப்பீங்க. ஜென்ரல் எஜுகேஷன் சைக்காலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய எஸ்கே மங்கல்ல புக்கில் இருந்து நமக்கு கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க.
மங்கள். ஓகேங்களா? எஸ்கே மங்கள். இந்த புக்கிலேருந்து கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கேன். நான் சில கொஷின்ஸ் மட்டும் தான் பார்த்தேன். ஒரு டூ ஆர் த்ரீ கொஷின்ஸ் வந்து ஒரு சென்டென்ஸ் கொடுத்துட்டு அந்த சென்டென்ஸை சொன்னவர் யார், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து இந்த ஜென்ரல் எஜுகேஷன் சைக்காலஜியில் வந்து அப்படியே இருக்குது. ஸோ அதனால தான் வந்து இந்த S K general education psychology by S K Mangal புக்குங்கிறது முக்கியமானது. ஈவன் தோ நீங்கள் சைக்காலஜி படிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் நமக்கு இந்த புக்கு தான் பேசிக்கான புக்கு. ஏன்னா நிறைய பேர் படிக்கக்கூடியது இந்த எசென்சியல் எஜுகேஷன் சைக்காலஜி வந்து நிறைய பேர் வந்து வச்சுருப்பீங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜென்ரல் எஜுகேஷன் சைக்காலஜி புக்ஸும் நமக்கு வேணும். சில கண்டென்ட்டு இந்த ஜென்ரல் எஜுகேஷன் சைக்காலஜியில் வந்து கொடுத்துருப்பாங்க. சில புக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சில கண்டென்ட், அதாவது எசென்சியல் எஜுகேஷன் சைக்காலஜி இருக்கக்கூடிய சில டாபிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த புக்லேயும் இருக்கும், அந்த புக்லேயும் இருக்கும். ஓகேங்களா? இந்த ஜென்ரல் எஜுகேஷன் சைக்காலஜியில் இருக்கக்கூடிய சில டாபிக்ஸ் வந்து எசென்சி எசென்சியல் எஜுகேஷன் சைக்காலஜியில் வந்து இருக்காது. ஸோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி இருக்கும். ஸோ ரெண்டு புக்குமே நமக்கு அவசியமானது. ஸோ படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நோட்டிஃபிகேஷன் எப்போ வேணாலும் நம்ம எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.